ஐபிஎல் 2025 சீசனின் முதல் ஆட்டத்தில் பெங்களூர் அணி கொல்கத்தாவை வீழ்த்தி நேற்று வென்றது. இந்த வெற்றி தொடர்பாக இணையத்தில் பல்வேறு மீம்ஸ்கள் ட்ரெண்டாகி வருகின்றன. நேற்று முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா 214 ரன்கள் எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு கொல்கத்தா அணி 174 ரன்கள் எடுத்தது. இதை வைத்து பலரும் மீம்ஸ் போட்டு வருகின்றனர். பேட்டிங் இறங்கிய பெங்களூர் அணி கொல்கத்தா அணியை சுதாரிக்கவே விடவில்லை. தொடக்கத்திலிருந்தே பெங்களூர் அணி அடித்து ஆடியது. 95 ரன்கள் வரை விக்கெட்டே இழக்காமல் பெங்களூர் அணி ஆடியது. இதை வைத்தும் நெட்டிசன்கள் பலர் பெங்களூர் வென்றதை பார்த்து பெங்களூர் ரசிகர்களே அதிர்ச்சி என்று மீம்ஸ் போட்டு வருகின்றனர். முக்கியமாக கோலி, சால்ட் அந்த அணிக்கு சிறப்பான தொடக்கம் தந்தனர். சால்ட் அரைசதம் அடித்த பின் அவுட் ஆக கோலியும் ஆங்கர் ரோல் இன்னிங்ஸ் ஆடி அரைசதம் அடித்தார். இதனால் தேவைப்படும் ரன் ரேட்டை 8இலிருந்து 6க்கு குறைத்தார். இந்த ஆட்டத்தில் ரஜத் படிதார் கேப்டன்சி மிகவும் சிறப்பாக இருந்தது. முதலில் பவர் பிளேயில் ஓவர் ரொட்டேஷன் கொடுப்பதில் சொதப்பினாலும் அதன் பின்பு அவரின் கேப்டன்சி, ஓவர் ரொட்டேஷன், பீல்டர் நிற்க வைக்கும் விதம் எல்லாமே சிறப்பாக இருந்தது. இதை குறிப்பிட்டும் பலர் மீம்ஸ் போட்டுள்ளனர். நேற்று சால்ட் அவுட் ஆன பின் படிக்கல் கொஞ்சம் திணறினாலும் கோலி வேகத்தை குறைக்கவில்லை. படிக்கல் அவுட் ஆனபின் வந்த ரஜத் படிதார் தொடக்கத்திலிருந்தே பவுண்டரி, சிக்ஸர் என்று அடித்து கவனம் ஈர்த்தார். இதன் மூலம் மிக எளிதாக பெங்களூர் அணி 16.2 ஓவர்களிலேயே இலக்கான 177 ரன்களை 3 விக்கெட்டிற்கு எடுத்து எளிதாக வென்றது. நேற்று ஆட்டத்தின் முதல் 3 இவர்களை பெங்களூர் அணி தங்கள் கண்ட்ரோலில் வைத்திருந்தது. 3 ஓவர்கள் முடிவில் வெறும் 9-1 ரன்கள் எடுத்து கொல்கத்தா திணறி வந்தது. ஜோஷ் ஹேசில்வுட், யாஷ் தயாள் ஆகியோரை வைத்து பெங்களூர் அணி பிரஷர் கொடுத்தது. படிதார் சம்பந்தமே இல்லாமல் திடீர் என்று ரசிக் தார் சலாம் கையில் ஓவரை கொடுத்தார். அந்த ஓவரிலேயே சிக்ஸ், பவுண்டரி என்ற ஆட்டத்தை மாற்றினார் ரஹானே. அதுவரை மெதுவாக போன ஆட்டம் கொல்கத்தா பக்கம் போனது. பெங்களூர் அணியின் பவுலிங் அவ்வளவு சிறப்பாக இல்லாமல் போனதை வைத்து பலர் கிண்டல் செய்து வருகின்றனர். அதன்பின் கியரை மாற்றிய ரஹானே, சுனில் நரேன் கிட்டத்தட்ட 100 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அடித்தனர். ரஹானே 56, நரேன் 44 ரன்கள் எடுத்து ஆட்டத்தை பெங்களூர் பக்கம் இருந்து கொல்கத்தா பக்கம் கொண்டு வந்தனர். மிடில் ஓவர்களில் 107 2, சுனில் நரைன் 9.6, 109 3, அஜிங்க்யா ரஹானே 10.3, 125 4, வெங்கடேஷ் ஐயர் செருமான் இருக்கும்.
12.1 என்று கொஞ்சம் விக்கெட் விழுந்தது. ஆனாலும் கூட அது பெரிய அளவில் பெங்களூர் அணிக்கு சாதகமாக அமையவில்லை. தொடர்ந்து ரன் ரேட் 9க்கு குறையாமல் இருந்தது. ஆனால் மிடில் ஆர்டரில் மீண்டும் பெங்களூர் பவுலிங் கொல்கத்தாவை கட்டுப்படுத்தியது. மிடில் ஓவர்களில் 145 முதல் 5 ரிங்கு சிங் 14.6, 150 முதல் 6 ஆண்ட்ரே ரசல் 15.4 ஆகியோர் அடுத்தடுத்து அவுட் ஆனார்கள். இதனால் ஆட்டம் மீண்டும் பெங்களூர் பக்கம் வந்ததால் களம் சூடு பிடித்தது. சரியான பேட்டர்கள் டெத் ஓவர்களில் கொல்கத்தா திணறத் தொடங்கியது. இதுவே இரண்டாவது இன்னிங்ஸில் ஆடிய பெங்களூர் அணிக்கு சாதகமாக மாறியது. ஆனால் மிடில் ஆர்டரில் மீண்டும் பெங்களூர் பவுலிங் கொல்கத்தாவை கட்டுப்படுத்தியது. மிடில் ஓவர்களில் 145 முதல் 5 ரிங்கு சிங் 14.6, 150 முதல் 6 ஆண்ட்ரே ரசல் 15.4 ஆகியோர் அடுத்தடுத்து அவுட் ஆனார்கள். இதனால் ஆட்டம் மீண்டும் பெங்களூர் பக்கம் வந்ததால் களம் சூடு பிடித்தது. சரியான பேட்டர்கள் டெத் ஓவர்களில் கொல்கத்தா திணறத் தொடங்கியது. இதுவே இரண்டாவது இன்னிங்ஸில் ஆடிய பெங்களூர் அணிக்கு சாதகமாக மாறியது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சன்னலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள்.